மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மாறன் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, கடையில் என்ன இவ்வளோ பொறுப்பாக வேலை பார்த்துட்டு இருக்க, வா சட்டுப்புட்டுன்னு போகலாங்கிற மாதிரி மாறன் கூப்பிடுறாங்க. இருப்பா போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் முன்னாடி போயிட்டு இருக்கேன், நீ எல்லா வேலையும் முடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு கடையை வந்து பூட்டிடுறாங்க அந்த இடத்துல செக்யூரிட்டி. இது தெரியாமல் வந்து மாறன் வந்து அப்படியே போய் திகச்சு போய் நிற்கிறாங்க அந்த இடத்துல. என்ன சும்மா மெத மெத நடந்துக்கிட்டு இருக்க, கொஞ்சம் வழி விடு, சட்டு புட்டுன்னு கிளம்ப வேணாமா அப்படின்னு சொல்லி பார்த்தா என்னது கடை பூட்டி இருக்கு. பின்ன பூட்டினா கதவு முன்னாடி நின்றுக்கிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும், சும்மா தான் நிற்க முடியும்னு மாறன் வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. என்னடா எதுலேயுமே உனக்கு கவலை இல்லையா, இப்போ என்ன நான் கவலைப்பட்டேன் தானே பூட்டா திறக்கவா முடியுங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ணா செக்யூரிட்டி அண்ணன் செக்யூரிட்டி அண்ணங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. இருப்பினும் வந்து அவங்களுக்கு எதுவுமே கேட்காதுமா. என்னது எதுவுமே கேட்காதா, பார்த்தா போதும் இல்லை, கேட்கணும்னு அவசியம் இல்லைல்ல, அதனால தான் அவங்கள வந்து அந்த இடத்துல வந்து வேலைக்கு வந்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே வீராக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அப்படியே வந்து திகைச்சு போய் நிற்கிறாங்க. இப்போ என்ன பண்ணணும், காலையில் வரைக்கும் இங்கே தான் எங்கேயாவது ஸ்டே பண்ணணும், அதுக்கப்புறம் காலையில் இருந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் கடையிலலாம் இருக்க முடியாதுமா, ஏதாவது பிரச்சனையாயிட போகுது. என்ன பிரச்சனையாயிட போகுது, நம்ம கடை தானே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரண்ட் வேற கட் ஆயிடுச்சு. அச்சச்சோ, இவ ஏற்கனவே வந்து கத்திக்கிட்டு இருக்கா, இதில் வேற கரண்ட் வேற கட் ஆயிடுச்சா, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி மாறன் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. போச்சு போச்சு போச்சு, இப்போ மின்சார வசதியும் இல்லாமல் போயிடுச்சு, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. எனக்கே தெரியாதுமா, ஏண்டா ஒரு பேக்கப் கூட ஏடா வச்சுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் என்ன பண்ணட்டும், எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது மாதிரி நேரத்தில் கரண்ட் கட் ஆகும்னு தெரியுமா, எப்போதும் வந்து ஒம்பது மணிக்கெல்லாம் கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு போவோம், அதுக்கு தான் சீக்கிரம் கிளம்பு கிளம்புன்னு தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டேன், என்னடா அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இருட்டுன்னா பயம், ஏதாவது ஏற்பாடு பண்ணு. சரி மெழுகுவத்தி ஏதாவது இருக்கான்னு பார்க்குறேன்னு சொல்லி இங்கேயும் அங்கேயும் தேடுறாங்க. ஏய் செல்ஃபோன் மூலியமாக யாருக்காவது ஃபோன் அடிச்சு நீ கூப்பிட வேண்டியதானே. சரி ராகவனுக்கு ஃபோன் அடித்தா கூப்பிடுவான், நல்ல ஐடியா தான் பண்ணியிருக்கேன்னு சொல்லி ஃபோன் அடித்து பார்க்குறாங்க. நாட் ரீச்சபிள்னே வருது. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில வீரா, ஃபோன் வந்து நாட் ரீச்சபிள்னு வருது, உன் ஃபோனில் வந்து ட்ரை பண்ணி பாருன்னொன்னே அவங்க ஃபோனும் அதே மாதிரி தான் இருக்குது. என்ன ஆச்சு, இன்னமும் வந்து நம்ம வீராவை காணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஜெயலட்சுமி என்னது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பிருந்தாலேருந்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. கடையில் எதுவும் வேலை இருக்க போகுது, இல்லாட்டி நம்ம மாறன் வீட்டுக்கு வந்து போயிருக்க போகிறாங்க. அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லைம்மா, நம்ம எதுக்கும் ஒரு வாட்டி ராமச்சந்திரன் கிட்ட வந்து பேசிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வீராவா வந்துருவா, வீரா ஃபோன் வேற not reachable இருக்குது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. வீராவோட அம்மா வந்து திங்க் பண்ணுறாங்க. சரி நான் மெழுகுவத்தியை கண்டுபிடிச்சிட்டேன், இங்கே தான் எங்கேயாவது இருக்குன்னு சொல்லி ஒரு மெழுகுவத்தி வந்து எடுக்கிறாங்க. அப்புறம் தான் வச்சிருப்பிய பேக்கெட்லேயே தான் தீப்பெட்டி, அதுக்கு தான் உனக்கு பஞ்சமே இருக்காது, என்னடி கலாய்க்கிறியா, உண்மையாக தானே சொன்னேன், ஏற்று ஏற்றுன்னு அப்படியே தீப்பெட்டியை வச்சு மெழுகுவத்தி வந்து ஏற்றுற மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல.
உனக்கு என்ன ஆச்சு, ஏன் என்னமோ மாதிரி இருக்க? எனக்கு தண்ணி தாகமாக இருக்குது, பசிக்குது. இங்கே என்னம்மா நம்ம ஹோட்டல்லையாம்மா மாட்டியிருக்கோம், வேணுங்கிறதெல்லாம் சமைச்சு சாப்பிட துணி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது தண்ணி தானே அங்கே எங்கேயாவது இருக்கும், போய் எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மெழுகுவத்தியில் ஏதாவது மாயஜாலம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கையை காலை வச்சுக்கிட்டு அதில் வந்து குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காப்புல அந்த இடத்துல நம்ம மாறன் செமையாக அட்ராசிட்டி பண்ணிட்டு இருந்தாருன்னே சொல்லலாம் அந்த சீனில். ஒரு பக்கம் தண்ணி எடுக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறப்ப எனக்கும் ஒரு கிளாஸ் தண்ணி வந்து எடுத்துகிட்டு வா, சும்மா சும்மா பத்து வாட்டி போக முடியாதுன்னு சொன்னோன்னே அப்படியே வரப்ப தண்ணி எடுத்துகிட்டு கீழே வந்து வழுக்கி விழுந்துடுறாங்க. பொத்துன்னு விழுந்துடுறாங்க அந்த இடத்துல. என்னடி ஏகப்பட்ட இடம் இருக்குது, அந்த இடத்துலலாம் உட்காராம ஏன் இங்கேயே வந்து உட்காந்துட்ட? நான் உட்காரலடா, கீழே விழுந்துட்டேன். அச்சச்சோ, சரி வா எந்திரி வா அப்படின்னு சொல்லி தூக்கி விட பார்க்குறாங்க. என்னால் முடியல, வலிக்குது அப்படின்னு சொன்னோன்னே என்ன பண்ணலாம், சரி வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழி இல்லை, நான் தான் தூக்கி ஆகணும். என்னது தூக்க போறியா, நீயும் நடக்க மாட்டேங்கிற. அப்படி இருக்கும்போது தூக்க தானே முடியும், சரி தூக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்படியே தூக்கிட்டு சிரிச்ச முகமாக ரெண்டு பேரும் வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு சேரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. பார்த்து பார்த்து மெல்லமாக உட்கார வை, படாது படாது சும்மா நிறு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிடுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து காலுக்கு வந்து மருந்து தடவி விட்டுட்டு இருக்காங்க நம்ம மாறன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்க ரெண்டு பேருக்கு வந்து லவ் வந்து ஒரு ஒருத்தர் வந்து ஒவ்வொரு கட்டத்தை நோக்கி வந்து போகிற மாதிரி தான் இந்த ப்ரோமோ வந்து காட்டியிருந்தாங்க.